அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவரது ஆதரவாளர்களால் டிடிவி தினகரன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீக்கப்பட்டார். அதே ஆண்டு இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுக்க முயன்றதாக அதிரடியாக கைது செய்யப்பட்டார். இதற்கு பின்னணியில் பாஜக இருந்ததாக அப்போது குற்றம் சாட்டப்பட்டது. பின்னர் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் சுயேட்சையாக நின்று வென்ற டிடிவி தினகரன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கினார். அதிமுகவை மீட்பதே இலக்கு என்று களமிறங்கிய டிடிவி தினகரன் பாஜகவை சரமாரியாக விமர்சனங்கள் செய்து வந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் சிறு சிறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை தேமுதிகவுடன் இணைந்து சந்தித்தார். எனினும் தோல்வியை தழுவினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் தேனி மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பிறகும் தொடர்ந்து பாஜகவுடன் நெருக்கம் காட்டி வந்தார். அதே சமயம் கடந்த ஏப்ரல் மாதம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்தன. இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரன் ஓ பன்னீர்செல்வத்தின் நிலை கேள்விக்குறியானது. இந்த நிலையில் கூட்டணியில் தான் புறக்கணிக்கப்படுவதாக தெரிவித்த ஓ பன்னீர்செல்வம் கடந்த மாதம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். அப்போது கூட டிடிவி தினகரன் ஓ பன்னீர்செல்வத்தை டெல்லி பாஜக தலைவர்கள் சமாதானப்படுத்த வேண்டும் என்றுதான் வலியுறுத்தினார். எனினும் சில நாட்களாக டிடிவி தினகரனின் பேச்சும் அவர் கூட்டணி குறித்து பாஜகவுடன் அதிருப்தியில் இருப்பதாகவே தெரிந்தது. கூட்டணியில் தாங்கள் இருக்கிறோமா என்பதை பாஜக தான் விளக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். இருப்பினும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அளித்த பேட்டியில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஏற்கனவே லோக்சபா தேர்தலில் எங்களோடு கூட்டணியில் இருந்து இன்று வரை எங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் அங்கம் வகிக்கிறார். அவர் கூட்டணியில் தொடர்கிறார், சந்தேகமே வேண்டாம் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் காட்டுமன்னார் கோயிலில் செய்தியாளர்களிடம் பேசிய டிடிவி தினகரன் பிரதமராக Modi வர வேண்டும் என்பதற்காக எந்தவித நிபந்தனையும் இன்றி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தோம். இப்போது நடைபெற உள்ளது தமிழகத்திற்கான சட்டமன்ற தேர்தல். சரியான முதல்வர் வேட்பாளரை அறிவிப்பார்கள் என்று காத்திருந்தோம். ஜெயலலிதாவின் தொண்டர்கள் ஒன்றிணையும் வாய்ப்புகள் இருப்பதாகவே கருதினேன். ஆனால் அதற்கு வாய்ப்பு இல்லை. துரோகம் தலைவிரித்தாடுகிறது. ஜெயலலிதா தொண்டர்கள் இனியும் இணைய வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்து கொண்டு நாங்கள் எங்கள் வழியில் செல்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுகிறோம். எந்த கூட்டணியில் இடம்பெறுவோம் என்பது குறித்து டிசம்பர் மாதம் அறிவிப்போம் என்று தெரிவித்தார். இது பாஜக அதிமுக கூட்டணிக்கு மற்றொரு அடியாக பார்க்கப்படுகிறது. கூட்டணியில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பும் அமமுகவும் விலக்கியுள்ளது பாஜகவுக்கு பலவீனத்தை ஏற்படுத்தியுள்ளதோ என்ற கேள்விகளையும் எழுப்பியுள்ளது.
அதிமுக கூட்டணிக்கு வந்த பிறகு தங்கள் மீது பாராமுகம் காட்டியதால் கூட்டணியில் இருந்து அமமுக விலகியதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் பாஜக கூட்டணியில் இருந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெளியேறியிருந்தார். தற்போது அமமுக வெளியேறியுள்ளது. பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி இடையிலான முரண்பாடு காரணமாக அந்த கட்சி பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் பயணிக்கிறதா என்பதும் தெளிவுபடுத்தப்படாமல் உள்ளது. அதே நிலையில்தான் தேமுதிகவும் பயணிக்கிறது. இத்தனை நாட்களாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக உள்ளது என்றும் டிடிவி தினகரன் பேசி வந்தார். அதற்கேற்ப எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரன் கூட்டணியில் சேர்க்கும் திட்டத்தில் இருந்து வந்தார். அவருக்கு நான்கு முதல் ஆறு தொகுதிகளை வரை ஒதுக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல் வெளியாகியது. ஆனால் திடீரென டிடிவி தினகரன் ட்விஸ்ட் கொடுத்துள்ளார். அதிலும் விஜய் தலைமையில் ஒரு அணி அமையும் என்று கூறிய இரண்டு நாட்களில் டிடிவி தினகரன் இப்படி பேட்டி கொடுத்திருப்பது பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணியை விடுத்து டிடிவி தினகரன் விஜயுடன் இணைவாரோ என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. ஏற்கனவே ஓபிஎஸ் தரப்பும் விஜயுடன் பேசி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அதிமுக தொண்டர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.